Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி என்னோடய சேனல் மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு செயலை நாம் செய்யும் போது அந்த செயலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம அந்த செயலையே ஆரம்பிப்போம். அந்த வெற்றியை பெறதுக்குரிய எல்லா முயற்சிகள்லையும் நாம் ஈடுபடுவோம். இருந்தாலும் நம்மால் சில காரியங்களில் வெற்றி பெற முடியாத சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே தடங்கல்களும் தாமதங்களும் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்கள சுற்றி தீய சக்திகள் இருக்குன்னு பொருள்படும். அந்த தீய சக்திகளை விரட்டி அடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் தடையில்லாத காரிய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க நேரடியாக பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்மளை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தது அப்படின்னா நாம் மேற்கொள்ளும் காரியத்தில் நம்மளால் வெற்றி பெற முடியாது. எதிர்மறையான பலன்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் முதல்ல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்குறதுக்குரிய வழிமுறைகளை பார்த்துருவோம். அப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே படிப்படியாக நீங்க ஆரம்பிச்சிரும். இது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீட்டிலும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நாம வியாழக்கிழமை அன்னைக்கு தான் ஆரம்பிக்கணும். வியாழக்கிழமை அப்படின்னாலே அது குரு பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அன்றைய தினத்துல குரு பகவானுக்கே உரிய பொருளான குண்டு மஞ்சளை வாங்கிட்டு வர்றது சிறப்புக்குரியது. குண்டு மஞ்சள் அப்படின்னா என்னன்னு கேட்காதீங்க. பெண்கள் குளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறாங்க இல்லையா மஞ்சள் கட்டி, அதுதான் குண்டு மஞ்சள்னு நம்ம சொல்றோம். அந்த மஞ்சள் கட்டியை தான் நீங்க வாங்கிட்டு வரணும். இந்த மஞ்சளை நீங்க எப்ப வாங்கணும் அப்படின்னா, குரு ஹோரைன்னு சொல்லக்கூடிய காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயும், மதியம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ளேயும், அதாவது வியாழக்கிழமையில வரக்கூடிய குரு ஹோரையில தான் இந்த மஞ்சள் கட்டியை வாங்கணும். இந்த 2 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் கடையில இருந்து இந்த குண்டு மஞ்சளை வாங்கிக்கிறீங்க. பிறகு நீங்கள் மாலை 4:30 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கணும். முதல்ல நம்மளோட வீட்டோட அளவை பொறுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை பிடிச்சி வச்சுக்கிறோங்க. சிறிய வீடாக இருந்ததுன்னா சின்ன செம்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடு பெருசாக இருந்தது அப்படின்னா அளவில் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த தண்ணீருக்குள்ளே ஒரு மஞ்சள் கிழங்க போடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கிழங்கு மஞ்சள் ஊறி துகள்கள் விட ஆரம்பிக்கும். பிறகு நீங்கள் அந்த தண்ணீரை வடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்லை, நேரடியாகவும் பரவாயில்லை, ஒரு வெற்றிலை காம்பை கிள்ளிட்டு நீங்கள் அந்த நுனி பகுதியில் இருந்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு அந்த தண்ணீரை உங்களோட வீட்டின் உள்பகுதியில் இருந்து எல்லா மூலை முடுக்குகள்லையும் நீங்கள் அந்த தண்ணீரை தெளிக்கணும்.
வீடு முழுக்க உள்ள தெளித்து முடிச்சுட்டு பிறகு நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வெளியில் போய் உங்களோட வாசல் எல்லா பக்கமும் வெளியில் சுற்றி வர நீங்கள் தெளிக்கணும். முழுமையாக அந்த தண்ணீரை தெளித்து முடிச்சிடணும். மீதம் இருந்தது அப்படின்னா நீங்கள் மறுநாள் குளிக்கும் போது இந்த தண்ணீரை அந்த தண்ணீரோட கலந்து சேர்த்து குளிக்கலாம். தண்ணீருக்குள்ளே போட்ட மஞ்சள் கிழங்கு நீங்கள் அப்படியே எடுத்து காய வச்சு அடுத்த வார வியாழக்கிழமை கூட நீங்கள் இதை செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை நாம் செய்யும்போது நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகி ஓடுறதோட மட்டும் இல்லாமல் நமக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி தர்றதோட குரு பகவானின் அருளாசியும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மிக மிக எளிமையான அதே சமயத்தில் பல அற்புத பலன்களை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை முழுமையான நம்பிக்கை வைத்து செய்து குரு பகவானின் அருளாசியை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்கள் உறவினர்களோட பகிர்ந்துக்கவும் மறக்காதீங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.